श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे சந்நிதத்தாம் சதாகிருதி. ப்ரபாவ பத்ததி ஸ்லோகம் எழுபத்தி அஞ்சு. அபஹாய சிதாசிதானுபாயான் அரவிந்தேக்ஷண பாதுகே மகாந்தஹ த்வதனன்யதயா பஜந்தி விருத்திம் த்வத த்வதசாதாரண போகசாபிலாஷாஹ. பதபதார்த்தம். அரவிந்த தாமரைப்பூ போன்ற ஈக்ஷண திருக்கண்களை உடைத்தாயிருக்கின்ற பெருமாளுடைய பாதுகே வாராய் பாதுகையே மகாந்தகா பெரியோர்கள் சிதாசிதான் பலத்தில் சந்தேகப்படக்கூடியதாயிருக்கின்ற உபாயான் கர்மயோகம் முதலிய உபாயங்களை அபகாய விட்டு துவத துவதசாதாரண உனக்கு மாத்திரம் இருக்கின்ற போக சுகத்திலே சாபிலாஷாகா சந்தகா ஆசையுள்ளவர்களாய்க் கொண்டு துவதனன்யதையா துவதனன்யதையா உன்னைத் தவிர வேறொருவரை நினைக்காமல் இருக்கின்ற விருத்திம் இருப்பை பஜந்தி அடைகிறார்கள் அப்படின்னு சாய்க்கிறார். அதாவது சிதா சிதான் அப்படின்னா வெள்ளை கருப்பு, அதாவது வெள்ளை வெள்ளையற்ற உபாயங்கள் அப்படின்னா என்னென்னா, இந்த கர்மயோகம் ஞான யோகம் பக்தி யோகம் பற்றி முன்னாடியே நம்ம பார்த்துருக்கோம். அது எவ்வளோ கஷ்டன்றது பார்த்துருக்கோம். அதுலேருந்து கொஞ்சம் அப்படி பிறண்டாலும் அது வந்து நமக்கு பாபத்தை கொடுத்துடக்கூடியதாக ஆயிடுறது. இப்போது இந்த முன்னாடி ஸ்லோகத்தில் பார்த்தோம், நமக்கு வந்து கைங்கரிய சாம்ராஜ்யம் வேணும்னு கேட்ட பரதனாக இருந்தாலும், தனதானிய அதிகாரம்லாம் வேணும்னு கேட்ட திக்பாலகர்களாக இருந்தாலும் யாரை போய் சேவிக்கிறான்னா பாதுகாதேவியை. இப்போ அது மட்டும் இல்லை, இப்போ இங்கே நமக்கு அந்தமில் பேரின்பம் வேணும் அப்படின்னா கூட நம்ம யாரை போய் அடையணும் அப்படின்னா பாதுகாதேவியை தான். ஏன்னா இந்த கர்ம யோகம் ஞான யோகம் பக்தி யோகம் எவ்வளோ கஷ்டம்னு முன்னாடி பார்த்துருக்கோம். அதுக்கு ஒரு நமக்கு ஈஸியஸ்ட் வே தான் நமக்கு இந்த பிரபத்தி அப்படிங்கிறது, சரணாகதி மார்க்கம் அப்படிங்கிறது. இந்த முதல் வழியில் போனால் பெருமாளை எப்போ போய் அடைவோங்கிறது தெரியாது. அடைவோம், ஆனால் எப்போ அடைவோன்றது தெரியாது. ஆனால் சரணாகதி மார்க்கத்தில் போகணும் அப்படின்னோன்னா தேக அவசானத்தும் போது இந்த இந்த இதும் போது, ஏன்னா ஆறு வார்த்தை சொல்லியிருக்கார் வரதன். அகமேவ பரம் தத்துவம் தர்சனம் பேதமேவச்ச உபாயம் பிரபத்தி அந்திம ஸ்மிருதி வர்ஜனம் தேகாவசானே முக்தி பூர்ணாச்சாரிய பதாஸ்ரிதா அப்படின்னு. அதாவது இதில் நமக்கு முக்கியம் இப்போ என்ன அப்படின்னா உபாயம் பிரபத்தி, இந்த சரணாகதி தான் உபாயம். இப்போ அந்திம ஸ்மிருதி வர்ஜனம், கடைசி நேரத்தில் பெருமாளை நினச்சிக்கணுன்றது கூட இல்லை. பிரபத்தி பண்ணவனுக்கு கடைசி நேரத்தில் அந்திம ஸ்மிருதியில் வர்ஜனம் ஞாபகம் இருக்கணுன்றது கூட இல்லை. தேகாவசானே முக்தி, இந்த தேகம் அழியிறப்ப முக்தி கொடுத்துட்றேன்னு சொல்லியிருக்கார். ஆக இது பெருமாளே சொன்ன வார்த்தை. அதனால் இந்த சரணாகதி மார்க்கம்ன்றது நமக்கு கேரண்டீடு இது. அப்போது இந்த சரணாகதி மார்க்கத்தில் நம்ம போய் பெருமாளை சேரணும் அப்படின்னா அப்பவும் நம்ம அடைய வேண்டியது யார் அப்படின்னா பாதுகாதேவி தான். இப்போது இந்த சரணாகதி மார்க்கம்லாம் என்ன நீ வந்து பிரபத்தி பண்ணிட்ட, என்னை வந்து நீ சரணாகதின்னு சொல்லிட்டேன்னா நான் உனக்கு மோட்சம் தரேன்னு தான் சொன்னார். ஆனால் இப்போ அதுக்கு சொ அப்போ அது சொன்னவர் பெருமாள் தானே, அப்போ அதுக்கு நான் பாதுகையை ஏன் சேவிக்கணும்னு நமக்கு ஒரு கேள்வி வரும். பாதுகை காருண்யமானவோ, பாதுகை வந்து மோட்சத்துக்கு நமக்கு சிபாரிசு பண்ணுற இதெல்லாம் சொல்கிறோமே, இது எல்லாமே சரணம்னு சொல்லும்போது பெருமாளோட திருவடியை தானே சொல்கிறது. பாதுகை எப்படி சொல்கிறதுன்னா பெருமாளோட திருவடிக்கு சொந்தக்காரி யாருன்னா பாதுகா தேவி தான். இப்போ நமக்கு ஒரு வீடு வாடகைக்கு வேணும் அப்படின்னா அந்த வீட்டோட சொந்தக்காரா ஒத்துண்டாதான் நம்ம அந்த வீட்டில் போய் வாழ முடியும். ஏன்னா அது அவளோட இடம். இப்போ நம்ம கேட்குறது என்ன, சரணாகதி பண்ணும்போது பெருமாளோட திருவடியில் போய் விழறோம் நம்ம, என்னை நீ தயவு செஞ்சு காப்பாற்றிடு அப்படின்னு. அந்த இடமானது யாருக்கு சொந்தம்? திருவடியானது பாதுகைக்கு சொந்தம். அந்த திருவடி மொத்தத்துக்கும் சொந்தக்காரி யாருன்னா பாதுகாதேவி. அதனால் அவளோட அப்ரூவல் கண்டிப்பாக நமக்கு வேணும். அதனால தான் சுவாமி இங்கே இந்த பதம் போட்டார். அதாவது என்ன அப்படின்னா இந்த ஸ்லோகத்தோட இந்த ரெண்டாவது பார்ட்டு துவதனன்யத துவதனன்யதையா பஜந்தி விருத்திம் அப்படின்ற அந்த பதமானது என்ன சொல்கிறது அப்படின்னா, உனக்கு மட்டும் உரிமையுள்ள சுகத்திலே ஆசை கொண்டு, அந்த உனக்கு மட்டும் உரிமையான அந்த திருவடி இருக்கே அதை அடையணுன்ற சுகத்தில் ஆசையை வச்சுண்டு வேற ஒன்றுமே வேண்டாமல் இருக்கின்ற நிலையை அடைவா அந்த பிரபன்னாள் அப்படிங்கிற இந்த ஸ்லோகத்தில் ஒரு சுவாரஸ்யம் என்ன அப்படின்னா, பெருமாளை இங்கே அட்ரஸ் பண்ணுற வார்த்தை எது அப்படின்னா அரவிந்த் அரவிந்த ஈக்ஷண, அந்த தாமரை பூ போன்ற திருக்கண்களை உடைய அப்படின்னு. இது வரைக்கும் நம்ம எப்பவுமே பார்த்துருக்கோம் தாமரை போன்ற திருவடியை உடைய அப்படி தான் சொல்லுவார். தாமரை போன்ற திருக்கண்களை உடையவரே அப்படின்னு இங்கே பெருமாளை அட்ரஸ் பண்ணுறார். இப்போ எதுக்கு திருக்கண்களை இங்கே திடீர்னு அட்ரஸ் பண்ணுறேன்னா, திரு திருக்கண்களை பற்றி பேசாதவாளே கிடையாது. இதில் ஆழ்வார்கள்லாம் வந்து அவ்வளோ அவ்வளோ சாதிச்சிருக்கா பெருமாளோட திருக்கண்களை பற்றி. அமலனாதிபிரான் அவர் எழுதினதே வந்து பத் பதினோரு பாசுரம்தான் அப்படின்னா கூட பத்து பாசுரம்தான், பதினொன்று கூட கிடையாது. கண்ணினும் சிறுத்தாம்பு தான் பதினொன்று. அமலனாதிபிரான் பத்து பாசுரம்தான்னா கூட அந்த பத்து பாசுரத்தில் ரெண்டடி பெருமாளோட கண்ணுக்கே சமர்ப்பிச்சுட்டார். அதாவது கரியவாகி புடை பறந்து மிளிர்ந்து செவ்வரியோடி நீண்ட பெரியவாய கண்கள் என்னை பேதமை செய்தனவே. பத்து பாசுரம்தான் மங்களாசாசனம். அதில் ரெண்டடி வந்து பெருமாளோட திருக்கண்களுக்கே பேர்த்து.
அந்த மாதிரி அவ்வளோ விசேஷம் பெருமாளோட கண்ணுங்கிறது வந்து அப்பேற்பட்ட விசேஷம். ஆண்டாளும் சொல்லியிருப்பா, செங்கன் சிற்சிறிதே எம்மேல் விழியாவோ, கொஞ்சமாவது நீ கண்ணை திறந்து எங்களை பார்க்க மாட்டியா, அப்படி பார்த்தா என்ன ஆகும், எங்கள் மேல் சாபம் இழிந்தேலோர் எம்பாவா. இப்போ சரணாகதி பண்ணவாளோட இந்த பாபங்களை கழிக்கணும்னா பெருமாள் ஒரு தடவை பார்த்துட்டாருன்னா போதும், அத்தனை பாபமும் கழிஞ்சுடுறது. அதனால தான் இந்த இந்த ஸ்லோகத்தில் பெருமாளோட கண்ணை சுவாமி எடுத்திருக்கார். சுவாமி வந்து ரகுவீர கத்தியத்தில் சேவிக்கும் போது கூட ராமனோட கண்ணை பற்றி சொல்லும்போது சாய்ப்பர், அதில் அந்த கண்டபரசு கோதண்ட பிரகாண்ட கண்டன சவுண்ட புஜதண்டா சண்டகர கிரணமண்டல போதித்த புண்டரீகவன ருச்சி லுண்டாக்கலோச்சனா அப்படின்னு சாய்ச்சிருப்பார். அதாவது அந்த அந்த கோதண்டத்தை அந்த தனுசை வந்து உடைச்ச உடனே அந்த சத்தத்தில் பெருமாளோட கண்ணு ஒரு நிமிஷம் அப்படி விரிஞ்சுதான். அந்த சவுண்டுக்கும் அதுக்கும் ஒரு நிமிஷம் கண் அப்படி விரிஞ்சுதான். அது எப்படி இருந்தது அப்படின்னா புண்டரீகவன ருச்சி லுண்டாக்க லோச்சனா அப்படின்னு. அதாவது அந்த தாமரை காடு மாதிரி இருந்துதான். அந்த பொதுவாக பெருமாளோட கண்ணுங்கிறது வந்து தாமரைக்கு தான் ஒப்பா சொல்லுவா. ஆனால் இந்த இடத்துல தாமரை காடு மாதிரி இருந்தது அப்படின்னு. இதுக்கு திருக்குடந்தை ஆண்டவன் ஒரு விசேஷ அர்த்தம் சொல்லுவார். என்னென்னா, சுவாமி வந்து ரகுவீரகத்தியம் எழுதின உடனே அவரோட பீரியடில் இருந்த ஒருத்தர் வந்து டிண்டிம கவி அப்படின்னு ஒருத்தர் இருந்தாராம். அவர் வந்து சொன்னாராம், நீர் வந்து கவிதார்க்கிக சிம்மம்லாம் சொல்கிற, இந்த மாதிரி தாமரை காடு மாதிரி இருந்தது கண்ணு அப்படின்னு எழுதியிருக்காரு, இது வந்து உபமாலங்காரத்துக்கு விரோதம் இல்லையா? ஒரு கண்ணானது ஒரு தாமரை பூ மாதிரி தானே இருக்க முடியும், தாமரை காடு மாதிரி எப்படி இருக்க முடியும்? நீர் எழுதியிருக்கிறது தப்பு, நீர் எப்படி பெரிய கவியாக இருக்க முடியும்னு டிண்டிம கவி வந்து கேட்டார். அப்போ சுவாமி அதுக்கு பதில் சொன்னாராம், நான் எழுதியிருக்கிறது ரைட்டு தப்பு, நான் கவி அதெல்லாம் எனக்கு முக்கியம் இல்லை, எங்கள் ஆழ்வார் சொல்லியிருக்கார், எங்கள் ஆழ்வார் சொன்னால் அது கரெக்டு தான். நீர் பார்த்தேரா அப்படின்னு கேட்டாராம் டிண்டிமக்கவி வந்து. பெருமாளோட கண்ணு வந்து தாமரை காடாக இருந்தது, நீர் பார்த்தேரா, எப்படி எழுதினேர், சாட்சாத்கரிச்சேரா அப்படின்னு கேட்டான். அதுக்கு சுவாமி சொன்னாராம், நான் பார்த்ததில்ல, ஆனால் என்னோட ஆச்சாரியனான நம்மாழ்வார் சொல்லியிருக்கார், அவர் சாட்சாத்கரிச்சிருக்கார், அவர் சொன்னார் பெருமாளோட கண்ணு வந்து புண்டரீக வனம் தாமரை காடு மாதிரி இருந்ததுன்னு அவர் சொன்னால் எனக்கு அது சத்தியம், அதனால நானும் அந்த அதே பதத்தை போட்டேன் அப்படின்னாராம். எங்கே சொல்லியிருக்காரு உங்கள் நம்மாழ்வார் அப்படின்னு அவர் கேட்டதுக்கு அவர் வந்து பாசுரம் எடுக்கிறார். திருவிருத்தத்தில் ஒரு பாசுரம், புனமோ புனத்தையலே வழிபோகும் அறிவினையேன் மனமோ மகளிர் நுங்காவல் சொல்லி புண்டரீகத் தங்கேழ் வனமோரணைய கண்ணான் அப்படின்னு. புண்டரீகத் தங்கேழ் வனமோர் அணைய கண்ணான், அந்த புண்டரீக வனத்தை எங்கள் ஆழ்வார் எடுத்திருக்க.
அதனால் நான் அந்த பதத்தை அப்படியே எடுத்திருக்கேன். நான் கவியோ இல்லையோ, எனக்கு தெரியுமோ தெரியாதோ, எனக்கு அதெல்லாம் முக்கியம் கிடையாது. எங்கள் ஆழ்வார் சொன்னால் அது சத்தியம், அதனால் நான் அந்த பதத்தை அப்படியே போட்டிருக்கேன் அப்படின்னாரு. அவரோட ஆழ்வார்கிட்ட அவரோட பக்தி எவ்வளோங்கிறது இது நமக்கு தெரியறது. அதே மாதிரி சுவாமியோட அந்த அந்த கண்ட்ரோல் அந்த சப்ஜெக்ட் அது நமக்கு வந்து நிஜமாவே நமக்கு புரிய வருது. ஆக பெருமாளோட கண்ணானது, அப்பேற்பட்ட கண்ணானது நம்மளோட பாபத்தெல்லாத்தையும் போக்கி நமக்கு விரும்புகிற அந்த அந்தமில் பேரின்பத்தை இந்த சரணாகதி தத்துவத்தின் மூலமாக கொடுத்துடும். ஆனால் அதுக்கு காரணமானவ யார் அப்படின்னா நம்ம பாதுகதேவி தான். ஆக இதோட உட்கருத்து என்னன்னா, நம்ம பெருமாள் கிட்ட போய் சேர்ந்து நம்ம ப பக்தி யோகம்லாம் பண்ணி போகிறதுன்றது கஷ்டம். ஆனால் ஆச்சாரியனை அணுகி நம்ம போனோன்னா ஆச்சாரியனுக்காகவாவது நமக்கு பெருமாள் மோட்சம் கொடுத்துருவார். பாதுகைக்காக நமக்கு மோட்சம் கொடுத்துருவார் மாதிரி ஆச்சாரியனுக்காக நம்மளுடைய ஆழ்வார்களுக்காகவாவது நமக்கு மோட்சத்தை கொடுத்துருவார் அப்படிங்கிறது தான் அடியனிதோட உட்கருத்து. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினி ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமஹ.